எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். 4ஆம் வகுப்பு, பருவம் 1, கட்டகம் 1, எனது உடல். செயல்பாடு 3, உள்ளுறுப்புகளை அறிவேன். இதயம் மற்றும் சிறுநீரகங்கள். இதயம். இதயம் மார்பின் மையத்தில் நுரையீரல்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் இருக்கிறது. இது இதய தசையால் ஆனது. இது உடலின் அனைத்து பாகங்களுக்கும் இரத்தத்தை அனுப்புகிறது. எனவே இதயத்தை இரத்தம் இறைக்கும் உறுப்பு என்கிறோம். சிறுநீரகங்கள். நமது உடலுக்குள் 2 சிறுநீரகங்கள் இருக்கின்றன. அவை அவரை விதை வடிவத்தில் காணப்படுகின்றன. இது இரத்தத்திலுள்ள அதிகப்படியான நீரையும் நச்சுக்களையும் வடிகட்டி இரத்தத்தினை சுத்திகரிக்க செய்கிறது. நன்றி, வணக்கம்.